நள்ளிரவில் இந்தியா நடத்திய Operation Sindoor இந்திய இராணுவத்தின் திறமையை பறைசாற்றியுள்ளது. இதற்கிடையே இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூரில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதி மசூத் அசாரின் குடும்பத்தைச் சேர்ந்த 10 பேர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் Pahalgam பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 26 பேர் கொல்லப்பட்டனர். சமீப காலங்களில் காஷ்மீரில் நடந்த மிக மோசமான தாக்குதல்களில் ஒன்றாக இது கருதப்பட்டது. இதன் காரணமாக பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மீது இந்தியா பதிலடி தர வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வந்தனர். இந்த சூழலில் நள்ளிரவில் இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூரை கையில் எடுத்தது. சத்தமே இல்லாமல் வெறும் 25 நிமிடங்களில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் 9 இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டது. அங்குள்ள பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் சரியாக தீவிரவாத முகாம்கள் மட்டுமே குறிவைத்து தகர்க்கப்பட்டன. இந்த தாக்குதலில் ஏராளமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்ட நிலையில் இதற்கிடையே இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூரில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதி மசூத் அசாரின் குடும்பத்தைச் சேர்ந்த 10 பேர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அவரது உதவியாளர்கள் 4 பேரும் கொல்லப்பட்டுள்ளனர்.